ஆஃபீஸில் வந்து டீம் பில்டிங்கை பற்றி நிறைய பேர் ஒரே கன்ஃபியூஷன். ஸோ டீம் பில்டிங்கை பற்றி தான் பேச போகிறேன். எப்படி வந்து ஒருத்தங்க லவ் பண்ணும்போது ஒருத்தங்க ஒருத்தங்க நம்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பையன் பொண்ணையோ பொண்ணா பையனையோ நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க செய்கிற எல்லாத்தையுமே அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. அவங்க வந்து ஒருத்தர் நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த நம்பகத்தன்மை என்ன செய்யும் அப்படின்னா அவங்க செய்கிற தவறுகள் எல்லாத்தையுமே மற்றவங்களை ஏற்றுக்க செய்யும். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட டீம் பில்டிங்கிறது. ஆஃபீஸ்னு வந்தோடனே எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நம்ம காசு கொடுக்குறோம், பே பண்ணுறோம், இந்த ஸ்கில் உள்ள பர்சனை இன்டர்வியூ பண்ணி எடுக்கிறோம், அவன்கிட்ட ஒர்க் கொடுத்தா அவன் பண்ணிடுவான் அப்படின்னு நினைக்கிறோம். அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா இது எல்லாமே ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்டாக வந்து தனித்தனி இண்டிவிஜுவல் பிளேயராக இருக்கும்போது நல்லா இருப்பாங்க. ஒரு டீமாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஈகோஸு, ப்ரெஸ்டீஜ் எல்லாமே வரும். அப்போ ஒரு லீடராக இருக்கிறவன், டீம் லீடராக இருக்கிறவன், மேனேஜராக இருக்கிறவன் என்ன செய்யணும் அப்படின்னா அதை வின் பண்ணணும். ஸோ இங்கே என்ன செய்வாங்கன்னா வின் the people அப்படிம்பாங்க. It's not like winning the people heart. You have to win the people's ego and you have to get the work from people. வேலை பார்க்கறது ஈஸி, ஆனால் ஒருத்தன் வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதான் ஆர்ட்டு. ஸோ டீம் பில்டிங் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பசங்களோட ஒர்க்கை கொடுத்து ஒர்க்கை வாங்கும்போது ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வின் பண்ணணும். அந்த பையன் டீமில் ஒவ்வொருத்தனும் உங்களுக்காக ஒர்க் பண்ணணும். ஸோ அவனுக்கு உங்களை பிடிக்கணும். இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. டீம் பில்டிங்கில் வந்துட்டு 10 பேர் இருக்க டீமில் நீங்கள் 10வது ஆளாக லீடராக இருக்கீங்க அப்படின்னா அந்த 9 பேருக்கும் உங்களை பிடிக்கணும். உங்களை பிடிச்சி வேலை பார்க்கணும். ஒர்க்கை பிடிச்சி வேலை பார்க்கக்கூடாது. அந்த லீடரை பிடிச்சி அந்த லீடுக்காக அந்த மேனேஜருக்காக அவன் வேலை பார்க்கும்போது தான் அந்த ஒர்க்கை நீங்கள் எதிர்பார்த்ததை விட எக்ஸலண்ட்டாக வரும். அந்த எக்ஸலன்ஸை நீங்கள் காட்ட முடியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒருத்தனை இன்டர்வியூ பண்ணி எடுத்துட்டோம், ஒருத்தனுக்கு வந்து 10 லட்ச ரூபா கேட்டான், 20 லட்ச ரூபா கொடுத்து நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக வந்து வேலை பார்க்க நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். ஒருத்தன் நல்லா இன்டர்வியூலாம் பர்ஃபார்ம் பண்ணால் செம்ம டேலண்டாக இருப்பான், அது மேட்ரே கிடையாதுங்க. ஆனால் அவனுக்கு உங்களை பிடிச்சிச்சா, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பிடிச்சா, நீங்கள் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் உங்கள் எமோஷனாக இருக்கும்போது அவன் உங்களை பேலன்ஸ் பண்ணுறானா, அப்போ அவன் ஹார்ட்டை வின் பண்ணுறதை விட அவனை நீங்கள் வின் பண்ணணும் ப்ரொஃபஷனலாக. அப்போ வின் the people அப்படிம்பாங்க. பீப்புளை ஜெயிக்கணும். அவன் கேரக்டரை கெரியரை வந்து நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ எப்படி சார் வின் பண்ணுறது? வின் the people என்ன அப்படின்னா அவன் உங்களை நம்பணும் அப்படிங்கிறனால. அப்போ நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது ப்ராஜெக்டில் ரோல் மாடல் கிடையாது. ஒரு டெக்னாலஜி வச்சுட்டு அந்த டெக்னாலஜி எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டேன், நான் வந்து ரோல் மாடல் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அவனுக்கும் நம்பகத்தன்மை ஏற்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அவனுக்கான சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும். இங்கே கிவ் அண்ட் டேக் தான். It's a business, சரியா? பணம் கொடுக்குறோம், பணம் வாங்குறோம். ஸோ அதை வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்போ என்ன அர்த்தம்? அவனுக்கு வேண்டிய ஹெல்ப்பையோ அவனுக்கு வேண்டிய பெனிஃபிட்ஸையோ நீங்கள் பண்ணுறீங்க தான் அவன் நம்பணும். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரஸ்ட் ஒருத்தியாக மாறணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்காக வேலை வைப்பான். அப்படி உங்களுக்காக டீமில் ஒரு 8 பேர் வேலை பார்க்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராஜெக்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். Team building is something win the people. அந்த வின் the people எப்படி அப்படின்னா அந்த பீப்புள் உங்களை நம்பணும். அந்த நம்புற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். நம்பணும் அப்படிங்கிறது உங்களை நீங்கள் வந்து அவனை ஆளுமை பண்ணுறதுங்கிறது டெக்னிக்கலாக கிடையாது.
உங்களுடைய ஆளுமைங்கிறது, திறமைங்கிறது உங்கள் ட்ரஸ்ட்டை பேஸ் பண்ணி, அஸ் அ லீடராக, அஸ் அ மேனேஜராக நீங்கள் அவனுக்கு என்ன பண்ணுவீங்க, அவன் கரியர் க்ரோத்துக்கு, அவன் மானிட்டரி பெனிஃபிட்ஸ் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற outside of the technical ஆஸ்பெக்டை தாண்டி நீங்கள் நிற்கும் போது மட்டும்தான் அவன் மதிப்பான், உங்களுக்காக வேலை பார்ப்பான். இல்லை நான் பெரிய டெக்னிக்கலில் கிங்காக இருக்கிறேன், நீ வா நீ போ அப்படின்னு சொல்லி அவனை நீங்கள் வந்து கார்னர் பண்ணி கொஷின்ஸ் கேட்கறது மூலம் அவனை வின் பண்ணவே முடியாது. நீங்கள் வந்து அதை தாண்டி வெளியே நின்று அவன் நம்புகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய லீடராக இருக்கும்போது இந்த டீம் பில்டிங் ஆக்டிவிட்டி நடக்கும். பார்க்கலாம்.